ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம செடி நடுறதுக்கான சாயில் மிக்சிங் எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மண் கலவை எப்படின்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் மண் கலவை யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் இல்லாமல் செம்மண் தான் யூஸ் பண்ணுவோம். இது ஆல்ரெடி நம்ம உரம் மண் செடி நட்டு வச்சுருந்த மண்ணை தான் எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த மண்ணை தான் இப்போ வந்து நல்லா பொடிக்கணும். ஃபஸ்ட் கட்டி கட்டியாட்டு இருக்குதுல்ல, அதெல்லாமே நல்லா பொடி பொடியாக பொடிக்கணும். மண் வந்து உதிரி உதிரியாக வர்றது மாதிரி இந்த மாதிரி ஒரு மரக்கட்டையோ இல்லை வேறு ஏதாவது உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அதை எடுத்து இந்த மாதிரி உடச்சி கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நமக்கு வந்து இது வந்து இந்த ஆட்டு உரம் இருக்குதுல்ல, அந்த இதுதான் அது வந்து ரொம்ப செரிச்சு போய் இருக்குது. ஸோ இது முழுசாக போடக்கூடாது, இதையுமே நல்லா பொடிச்சுக்கணும். பொடிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது சீக்கிரம் அந்த செடிக்கு வந்து ஜீரணமாகும். ஸோ அதனால தான் அந்த உரையும் நல்லா மக்கின உரத்தையும் எடுத்து கொஞ்சம் வெயிலில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு மண்ணும் ரெடி ஆகியாச்சு, நமக்கு ஆட்டு உரமும் ரெடி ஆகியாச்சு. இனி வந்து அதில் வந்து தழை சத்துக்காக தழை உரம் இருக்குல்ல, அதுக்கு தான் பச்சை இலையை தான் ஃபஸ்ட்டு பறித்து ஃபில் பண்ணணும். லாஸ்ட் லேயரில் நாங்கள் ஃபில் பண்ணுவோம். ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மெத்தடில் நம்ம வந்து செடி நடுவோம். ஸோ நாங்கள் வந்து இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுறோம். கொஞ்சம் இலையை எடுத்துக்கிடணும். இலைக்கு மேலே நம்ம வந்து இனி உரமும் அந்த மண்ணையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். ஒரு லேயர் மண் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த உரம், அடுத்து மறுபடியும் மண் உரம் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இதை வந்து 2 நாள் வச்சுக்கோங்க. 2 நாள் வச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இதில் வந்து செடி நடணும். சீடு எதுனாலுமே இதில் நடணும். ஸோ இந்த இலை வந்து இதுலேயே நம்ம தண்ணி தெளித்து வைக்கும்போது நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுவோம்ல, அதுலேயே வந்து இந்த இதெல்லாம் நல்லா செரிச்சு போகும் உங்களுக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து பச்சை இலையும் போடலாம். நார்மலாக வந்து நமக்கு இலை எல்லாமே தொழிஞ்சு நல்லா மக்கி போயிருக்கும்ல, அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாதிரி தான் மிக்சிங்கில் தான் நம்ம இன்றைக்கி வந்து சாயில் வந்து எடுத்துக்கிறோம். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து செடி நடுறது இந்த மெத்தடில் தான் நடுறோம். ஸோ வந்து உங்களுக்கே தெரியும், அம்மா வீட்டில் உள்ள மாடி தோட்டத்தில் உள்ள பூச்செடி, காய்கள் இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நாங்கள் வந்து 2 நாள் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இதில் வந்து செடி நடுவோம். இந்த மாதிரி தான் வாட்டர் can, bucket, சாக்கு பையெல்லாம் இருக்குதுல்ல, இதில் தான் நம்ம வந்து செடி நடுறது. இன்னும் மண் மீதி இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து ஒரு சாக்கு பையில் வந்து எடுத்து வச்சுக்க போகிறோம். நம்ம வந்து இந்த உரம் எல்லாம் கிடைக்கும் போதே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு விருப்பமான நேரம் வந்து செடி நட்டுக்கலாம். ஏன்னா இது அப்படியே நம்ம இருக்க இருக்க அந்த இலை எல்லாமே மக்கி சூப்பரான உரம் ரெடி ஆகிரும். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை.